இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இப்போது சனி பகவான் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிலைக்கு போக போறாரு. அடுத்தது வக்ர நிவர்த்தி எப்போன்னு பார்த்தோம்னா நவம்பர் பதினைந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆவார். சுமார் ஒரு நூத்தி நாற்பது நாட்கள் சனி பகவான் வக்ர நிலையில டிராவல் பண்ண போறாரு. பொதுவா சனி பகவான் வக்ரத்துக்கு போறாருன்னா பின்னோக்கி டிரான்சிட் ஆவார். அதாவது ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பின்னோக்கி டிரான்சிட் ஆவாரு. பட் ஆனா இந்த முறை சனி எந்த ஒரு இடத்துக்கும் டிரான்சிட் ஆகல. நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சியா வக்ரம் ஆகுறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேயே வக்ரத்துல டிராவல் பண்ண போறாரு அடுத்த ஒரு நூத்தி நாற்பது நாட்கள். இப்போ இந்த சனி வக்ர பயிற்சி நமக்கு ஃபேவரா அன்ஃபேவரா அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஏதோ ஒரு கலவையான பலன்களை கொடுக்குது. ஏன்னா வந்துட்டு சனி பகவான் நமக்கு யோகாதிபதியா வருவார். நான்காம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் இடத்துல ஆட்சியா இருக்கிறது சிறப்பு. அட் சேம் டைம் பார்த்தோம்னா கடந்த காலகட்டத்துல ஐந்தாம் இடம் மட்டும் ஓரளவுக்கு சிறப்படைஞ்சிருக்கும். ஆனா சனி பகவான் பார்க்கிற இடம்லாம் பால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே சனி பகவானுக்கு மூன்று விசேஷ பார்வைகள் இருக்கு. அதாவது மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விசேஷ பார்வைகள் இருக்கு. அதன் வகையில நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து ஏழாம் இடத்தை தன்னுடைய மூன்றாம் பார்வையில பார்ப்பாரு. அதே போல பதினோராம் இடத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையில பார்ப்பாரு. மேலும் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு இரண்டாம் இடத்தை தன்னுடைய பத்தாம் பார்வையில பார்ப்பாரு. ஆகவே கடந்த காலகட்டத்துல நிறைய பாசிட்டிவா நடந்துச்சுங்கிறதை விட நிறைய நெகட்டிவா நடந்துச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா சனி பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் மிக முக்கியமான இடங்கள். ஆகவே பெரிய அளவுல நமக்கு ஃபேவரான பலன்கள் கடந்த காலகட்டத்துல கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். இப்போ இந்த சனி வக்ர பயிற்சி நமக்கு ஒரு சைடு பார்த்தோம்னா பாசிட்டிவாவும் இருக்கு, இன்னொரு சைடுல கொஞ்சம் மைனஸாவும் இருக்கு. அதாவது சனி ஐந்தாம் இடத்துல வக்ரமாகிறது மைனஸான ஒரு விஷயம். பட் ஆனா பார்க்கிற இடங்கள்லாம் மிக முக்கியமான இடங்கள். இப்ப சனி பகவான் பார்க்கிற இடம்லாம் இப்ப பலம் அடைய ஆரம்பிக்க போகுது. ஏன்னா வக்ர பார்வைக்கு பலம் கிடையாது. பலம் இழந்து ஏழாம் ஸ்தானம், பதினோராம் ஸ்தானம், இரண்டாம் ஸ்தானத்தை பார்ப்பாரு. அதுலயும் இரண்டாம் ஸ்தானத்தை குரு பகவானும் பார்ப்பாரு. ஆகவே இந்த நேரத்துல இந்த ஏழாம் ஸ்தானம், பதினோராம் ஸ்தானம், இரண்டாம் ஸ்தானம் இந்த ஸ்தானங்கள்லாம் பலம் அடைய போகுதுன்னு அர்த்தம். பட் ஆனா ஐந்தாம் ஸ்தானம் வந்து வீக் ஆகுது. ஃபர்ஸ்ட் எதுல நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்துல சனி வக்ரம் ஆகிறது இந்த பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள், இதுல எல்லாம் கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். அடுத்தது மெயினா பார்த்தோம்னாக்கா பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. மேலும் பிள்ளைகளோட எந்த வாக்குவாதமும் இல்லாம கொஞ்சம் அனுசரிச்சு மூவ் ஆன் பண்றது சிறப்பா இருக்கும். அடுத்தது மெயினா பார்த்தோம்னா இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான ஒரு சில வாக்குவாதங்கள், ஒரு சில பேச்சுவார்த்தைகள்லாம் இப்ப வெளில வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்ல இப்ப இறங்காம இருக்கிறது கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு தோணுது. சோ அதுல கொஞ்சம் பார்த்து நிதானமா செயல்படுறது சிறப்பு. அடுத்தது மெயினா பார்த்தோம்னா இந்த நேரத்துல இந்த புத்தி தெளிவில்லாத ஒரு மனநிலை வெளிப்படலாம். ஏதோ ஒரு குழப்பத்திலேயே மனம் அப்படியே தயங்கி தயங்கி ஏதோ ஒரு விஷயத்தை செயல்படுத்துற மாதிரி மனநிலையில ஒரு தெளிவற்ற நிலை இருக்கலாம். ஏன்னா ஐந்தாம் இடத்தை புத்தி ஸ்தானம்னு சொல்லுவோம். அவை புத்தி தெளிவின்மை அப்படிங்கிறது இந்த நேரத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பெரிய அளவுல வீக் பண்ணல, ஏன்னா பார்க்கக்கூடிய முக்கியமான இடங்கள்லாம் பலம் அடையுது. ஆகவே இந்த நேரத்துல மகிழ்ச்சியான மனநிலை வெளிப்பட ஆரம்பிச்சிடும். ஆகவே புத்தி தெளிவில்லாத ஒரு மனநிலை இருந்தாலும் அது பெருசா நம்மளை பாதிக்கல. அட் சேம் டைம் இந்த நேரத்துல நல்லா மெடிடேஷன் பண்றது சிறப்பு. நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, நல்லா சாப்பிடுங்க, எதையும் யோசிக்காம சாப்பிடுங்க, உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. அடுத்தது மெயினா பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியம் தான். ஏன்னா வந்துட்டு அஷ்டமத்துல குரு போயிருக்காரு. அஷ்டம குரு, குரு நமக்கு கொஞ்சம் நெகட்டிவான பிளானட் தான். ஏன்னா வந்துட்டு மூன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதி அவர் வந்துட்டு எட்டாம் இடத்துல இருக்கிறது பரவாயில்ல, சிறப்பான பலன்களை செய்யும். ஆனா குரு பாத்தீங்கன்னா இயற்கை சுபர். ஆகவே குரு பொதுவா எட்டுல இருக்கிறது அன்ஃபேவர் தான். பட் ஆனா நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு குரு மட்டும் விதிவிலக்கு கிடையாது. ஒரு பாவி போய் பாவஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம், அதன் வகையில நமக்கு சிறப்பு செய்யும். என்னை பொறுத்தளவுல அஷ்டமத்துல குரு இருக்கிற வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல கவனம் இருக்கணும். உடல் ஆரோக்கிய ரீதியா கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது சிறப்பா இருக்கும். ஹெல்த் வைஸா கேர் எடுத்துக்கிறது கொஞ்சம் பெட்டரா இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கிறது சிறப்பு. மற்றபடி பெருசா எந்த வீக்னஸும் இல்ல. இப்போ என்னெல்லாம் பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா குரு பகவானுடைய சப்தம பார்வை அப்படிங்கிறது இரண்டாம் இடத்து மேல விழுது. அதுலயும் சனி பகவானுடைய வக்ர பார்வை இரண்டாம் இடத்துல விழுது. ஆகவே நீண்ட நாளா இருந்த குடும்ப பிரச்சனைகள் சார்ந்த விஷயங்களுக்கு இப்போ ஒரு விடுதலை கிடைச்சிரும். குடும்பத்தில் இருந்த மன வருத்தம், குடும்ப உறுப்பினர்களோட இருந்த வாக்குவாதங்கள், மேலும் குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த வகையில இருந்த மன வருத்தங்கள், அப்படி குடும்பம் சார்ந்த வகையில இருந்த மன வருத்தங்கள் இதெல்லாமே ஒரு நிவர்த்தி ஆயிடும். இப்ப குடும்பம் சார்ந்த வகையில கொஞ்சம் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலும் குடும்பத்துல சுப விசேஷங்கள், சுப பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் அந்த நேரத்துல நடக்க ஆரம்பிக்கும். சோ அதெல்லாம் நமக்கு பாசிட்டிவான சைடை காட்டுது. அடுத்தது பார்த்தோம்னாக்கா இந்த இரண்டாம் இடத்தை தனஸ்தானம் சொல்லுவோம். தனஸ்தானத்தை குரு பார்க்கிறது சிறப்பு. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே இந்த நேரத்துல பொருளாதார ரீதியா இருந்த மிகப்பெரிய பிரச்சனைகள், மிகப்பெரிய தட்டுப்பாடுகள் இதெல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வந்துடும். மேலும் கடன் சுமையில மாட்டிட்டு இருக்கவங்க, கடன் சார்ந்த விஷயங்கள்ல கவலைப்பட்டு இருக்கவங்க, சோ அவங்களுக்கு எல்லாம் இப்போ ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு வழி கிடைச்சிரும். மேலும் இந்த நேரத்துல கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற நேரம். ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு இருக்காரு. ஆறாம் இடத்துல ராகு இருக்கும்போது கடன் சுமை குறையும். அதுலயும் சனி பார்வை நமக்கு ஃபேவரா இருக்கு, குரு பார்வை நமக்கு ஃபேவரா இருக்கு. என்னை பொறுத்தளவுல அந்த நேரத்துல கடன் சுமை அதிகமா இருக்குன்னா அந்த நேரத்துல கடன் சுமையெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். கடன்லாம் கட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சோ அது நமக்கு ஒரு பாசிட்டிவான சைடை காட்டுது. அடுத்தது வாக்கு ஸ்தானம். இந்த இரண்டாம் இடத்தை சொல்லுவோம். கடந்த காலகட்டத்துல நீங்க சிம்பிளாவே நீங்க நோட்டீஸ் பண்ணிருக்கலாம். யாருக்காச்சும் ஏதாச்சும் வாக்கு கொடுத்திருப்பீங்க. இப்ப யார்ட்டாச்சும் பணம் வாங்குறீங்கனாக்கா நான் இத்தனாம் தேதி திருப்பி தரேன்பா அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. பட் ஆனா அதை உங்களால கடைபிடிச்சிருக்க முடியாது. கரெக்டா அந்த டயத்துக்கு உங்களால திருப்பி கொடுத்திருக்க முடியாது. ஏதோ கொஞ்சம் டிலே ஆகி கொஞ்சம் லேட் ஆகி கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். ஆகவே கடந்த காலகட்டத்துல ஏதாச்சும் ஒரு வாக்கு கொடுத்திருந்தா அதை காப்பாத்திருக்க முடியாது. அது ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போயிருக்கும். பட் ஆனா இந்த நேரத்துல கொடுக்குற வாக்கை கரெக்டா காப்பாற்ற முடியும். மேலும் பேச்சு வார்த்தைகள்ல ஒரு இனிமை தன்மை வெளிப்படும். ஆகவே பேசியே எல்லா விஷயத்தையும் சாதிச்சுப்பீங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்களை பக்குவமா புரியுற விதத்துல எடுத்து சொல்லி உங்களுக்கான காரியங்களை இந்த நேரத்துல சாதிச்சுப்பீங்க. சோ அது ஒரு பாசிட்டிவான சைடை காட்டுது. ஆகவே இரண்டாம் இடம் சிறப்படையுது. இரண்டாம் இடத்தினால தனலாபம், குடும்ப வளர்ச்சி, குடும்பத்தில இருந்த பாரங்கள், சுமைகள் இதெல்லாமே குறையும். அடுத்தது மெயினா பார்த்தோம்னாக்கா வாக்கு பலிதம். வாக்குனால தொழில் செய்யறவங்களுக்கு சிறப்பு. சோ அப்படி நம்ம இரண்டாம் இடத்தை வச்சு நிறைய சொல்லலாம். அடுத்தது பார்த்தோம்னாக்கா ஏழாம் இடம் சனி பார்வை ஏழாம் இடத்துல பதியுது. ஆகவே இந்த நேரத்தை பொறுத்தளவுல வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்த மன வருத்தங்களுக்கு ஒரு விடுதலை கிடைச்சிரும். வாழ்க்கை துணையோட ஒன்று இணையறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிரும். சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கவங்களும் இந்த நேரத்துல ஒன்று இணைவாங்க. சோ வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்த மன வருத்தங்கள், வாழ்க்கை துணையோட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள்லாம் விலகி இப்போ ஒற்றுமையா வாழ்க்கை நடத்துறதுக்கு ஒரு அடுத்தது மெயினா பார்த்தோம்னாக்கா திருமண முயற்சி. சோ திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல நல்ல செய்திகள் டெஃபினட்டா கிடைக்கும். ஏன்னா சனி பார்வை பலம் இழந்து ஏழாம் இடத்தை பாக்குறாரு. குரு பலம் இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எட்டுல குரு இருக்கிறது ஓரளவுக்கு சிறப்பான பலன்களை செய்வார். ஆகவே இந்த நேரத்தை பொறுத்தளவுல இந்த திருமண முயற்சியில நல்ல செய்திகள் கிடைக்கும். திருமணம் சார்ந்த வகையில இருந்து வந்த மன வருத்தங்கள்லாம் விலகி ஒரு மகிழ்ச்சியான ஒரு தன்மை அப்படிங்கிறது வெளிப்பட ஆரம்பிக்கும். மேலும் நண்பர்களோட இருந்த கருத்து வேறுபாடு பிரச்சனைகள்லாம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல, அப்படி இல்லைன்னா அதுக்கு இடைப்பட்ட காலத்திலேயே நல்ல ஒரு பரஸ்பர நல்லிணக்கம் அப்படிங்கிறது வெளிப்பட ஆரம்பிக்கும். ஆகவே நண்பர்கள் வழியில இருந்த மன வருத்தம், திருமணம் சார்ந்த பிரச்சனைகள், திருமணம் சார்ந்த கவலைகள், வாழ்க்கை துணை சார்ந்த மன வருத்தங்கள், வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியம் சார்ந்த மன வருத்தங்கள், இது எல்லாத்திலிருந்தும் ஒரு விடுதலை கிடைச்சிரும். இது நமக்கு ஒரு பெரிய ரிலீஃப்மெண்டா இருக்கும். அடுத்தது மெயினா பார்த்தோம்னா லாபஸ்தானத்தை தன்னுடைய சப்தம பார்வையில சனி பகவான் பார்ப்பாரு. சோ கடந்த காலகட்டத்துல மெயினான பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னாக்கா நிறைய பேருக்கு பொருளாதார பிரச்சனை. ஏன்னா சனி சப்தம பார்வையில பதினோராம் இடத்தை பாக்குறது மைனஸ் தான். ஏன்னா பொருளாதார ரீதியா பணம் வந்தாலும் கையில தங்கி இருக்காது. அதிகமா மருத்துவ செலவு இருந்திருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைனாக்கா பணத்தை தொலைக்கிறது, பணம் திருட்டு போறது, இப்படி ஏதாச்சும் மைனஸா பொருளாதாரம் சார்ந்த வகையில ஏமாற்றம் அடைகிறது, இப்படி ஏதாச்சும் கடந்த காலகட்டங்கள்ல ஒரு கசப்பான அனுபவங்கள் பொருளாதாரம் சார்ந்து இருந்திருக்கலாம். அதுலயும் மெயினா பாத்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த வகையில குடும்பத்துல நிறைய குழப்பம் இருந்திருக்கும். இது உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில மன வருத்தத்தை கொடுத்திருக்கும். இப்படி ஏதோ ஒரு பொருளாதாரம், பணம் பணம் அப்படின்னு சொல்லிட்டு பணம் சார்ந்த வகையில ஒரு கசப்பான நினைவுகளை கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் ஏற்படுத்தியிருப்பாரு. பட் ஆனா அதெல்லாம் இப்ப விலக போகுது. ஏன்னா லாபஸ்தானத்தை வக்ர பார்வையால சனி பகவான் பாக்குறதுனால பொருளாதாரம் ரீதியா இருந்து வந்த கஷ்டமான சூழ்நிலைகள், தடை தாமதங்கள் இதெல்லாமே விலகி இந்த நேரத்துல பொருளாதார ரீதியா நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். பெரிய அளவுல வளர்ச்சி இல்லைனாலும் மன மகிழ்ச்சி அடையக்கூடிய, மன நிம்மதி அடையக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிடும். சோ அது நமக்கு பெரிய பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது மெயினா பார்த்தோம்னாக்கா மூத்த சகோதரத்துவம் வழியில நல்ல செய்திகள், மூத்த சகோதரத்துவத்துடைய சப்போர்ட், மூத்த சகோதரத்துவத்தால ஒரு மகிழ்ச்சி. சோ அதெல்லாமே இந்த நேரத்துல சிறப்பான முறையில கிடைக்கும். அடுத்தது மெயினா பார்த்தோம்னா தொழில், உத்தியோகம், நம்முடைய கெரியர் லைஃபை பொறுத்தளவுல பெருசா வீக் இல்ல. இந்த நேரத்துல எல்லாமே ஆக்டிவேட் ஆகுது. உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு, தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் வாய்ப்பு, அதுல எல்லாம் ஒரு பாசிட்டிவான சைடு அப்படிங்கிறது ரிஃப்ளெக்ட் ஆகுது. மேலும் ஆல்ரெடி தொழில் உத்தியோகம் பண்ணிட்டு இருக்கீங்கனாக்கா அதுல ஒரு உயர்வு, உத்தியோகத்துல ஒரு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அதெல்லாம் அந்த நேரத்துல எதிர்பார்க்கலாம். அதே போல ஆல்ரெடி தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுல ஒரு நல்ல லாபம், தன லாபத்தை எதிர்பார்க்கலாம். சோ அதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு நேரம். என்னை பொறுத்தளவுல லாங் டேர்ம் ரிஸ்க் எதுவும் எடுக்க வேண்டாம். ஏன்னா சனி பகவான் அடுத்த ஒரு நூத்தி நாற்பது நாட்கள் நமக்கு ஃபேவரா இருப்பாரு. பார்வையால ஃபேவர் பண்றாரு. ஐந்தாம் இடத்தை மட்டும் தான் வீக் பண்றாரு தவிர பார்க்கறதுனால சிறப்பு தான். ஏன்னா வக்ர பார்வைக்கு பலம் பெரிய அளவுல கிடையாது, பெருசா வீக் பண்றது இல்ல. அதனால அடுத்த நூத்தி நாற்பது நாட்கள் பெருசா நமக்கு மைனஸான பலன்கள் அப்படிங்கிறது கிடையாது. ஆகவே இந்த ஷார்ட் பீரியட்ல இருக்கிற விஷயங்களை மூவ் ஆன் பண்ணுங்க. புதுசா ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. At same time highly risk எதுலையும் எடுக்க வேண்டாம். உங்களுக்கு அனுபவம் இல்லாத விஷயங்கள் எல்லாம் செயல்படுத்தணும், உங்களை நீங்களே வருத்திக்கிட்டு அதை எப்படியாச்சும் நம்ம செய்யணும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். ஏன்னா அஷ்டமத்துல இருக்கிற குரு ஏதோ ஒரு வகையில மருத்துவ ரீதியா ஒரு தேவையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே ரொம்ப அலட்டிக்காம ஜஸ்ட் கூலா எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுங்க. மன அமைதியோட மன நிறைவோட எல்லா விஷயத்தையும் செயல்படுத்துங்க. பொறுமையா செயல்படுத்துங்க. டக்குன்னு ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கணும்னு ஆசைப்பட வேண்டாம். பொறுமையா செயல்படுத்துங்க. நீங்க செய்யற விஷயம் எந்த விதத்திலையும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதிக்க கூடாது, மன ஆரோக்கியத்தை பாதிக்க கூடாது. ஸோ அந்த விஷயத்துல மட்டும் கிளியரா இருந்துக்கோங்க. ஏன்னா அஷ்டமத்துல குரு இருக்கும்போது மோஸ்ட்லி பாத்தீங்கன்னாக்கா ஹெல்த் ரீதியா ஏதோ ஒரு வீக்க பண்ணிடுறாரு, ஹெல்த் ரீதியா ஏதோ மெடிக்கல் நீடை கொடுத்துடுறாரு. அதனால இப்போ சனி அமைதியாகிறாரு, குரு பலம் ஓங்குது. லைஃப்ல சுத்தி இருக்கிற மற்ற விஷயங்கள்லாம் பெருசா எனக்கு மைனஸா தெரியல. ஏன்னா மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஓவராலா ஓகே அப்படிங்கிற மாதிரி போகுது. ஆனா ஹெல்த்ல மட்டும் கவனம் இருக்கணும். அதை மட்டும் கொஞ்சம் கேர் பண்ணிக்கிறது சிறப்பா இருக்கும். அடுத்தது மெயினா பார்த்தோம்னா ஸ்டூடெண்ட்ஸ். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தளவுல ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல ஆட்சியாகி வக்ரமாகிறாரு. அதே படிப்புல சின்ன சின்ன கவனச்சிதறல் அப்படிங்கிறது இருக்கலாம். படிப்பை தொடர முடியாத அளவுக்கு ஏதாச்சும் ஒரு தடங்கள், ஒரு சில குழப்பங்கள் அப்படிங்கிறது இருக்கலாம். அட் சேம் டைம் ஆறுல இருக்கிற ராகு மனோ தைரியத்தை கொடுத்துருவாரு. எவ்வளவு துவண்டு போனாலும் திரும்ப எழுந்து போராட ஆரம்பிச்சிருவீங்க. ஆகவே ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த அளவுல டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எதுவும் இல்லாம படிப்புல கவனம் செலுத்தினா நல்ல நிலைக்கு உயர முடியும். அதுலயும் மெயினா பார்த்தோம்னா இந்த நேரத்துல இந்த உயர்கல்வி படிச்சிட்டு இருக்கவங்க அவங்களுக்கு எல்லாம் ஒரு சிறப்பான நேரம். ஏன்னா இந்த பதினோராம் இடம் அப்படிங்கிறது உயர்கல்வியை குறிக்கக்கூடிய இடம். அதை சனி பகவான் கடந்த காலகட்டத்துல பார்த்துட்டு இருந்ததுனால அந்த உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ், நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ், கல்வி ரீதியா ஏதாச்சும் தடுமாற்றம், தடை, தாமதம் இதெல்லாம் இருந்திருக்கலாம். பட் ஆனா அது இந்த நூத்தி நாற்பது நாட்கள்ல சரி செய்யப்படும். என்னெல்லாம் நீங்க மைனஸா ஃபீல் பண்ணிருந்தீங்களோ அதெல்லாம் இப்போ நீங்க பிளஸ்ஸா மாத்திடுவீங்க. ஆகவே ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ஓவராலா சிறப்பா இருக்கு. இந்த நேரத்துல மெயினா நீங்க கவனம் செலுத்த வேண்டியது ஹெல்த், அதாவது physical health plus mental health ரெண்டுலையும் கவனம் செலுத்தணும். மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்துல ரெண்டுலையுமே கவனமா இருக்கிறது சிறப்பு. ஸோ அதை மட்டும் நீங்க கேர் பண்ணிக்கிட்டீங்கனாலே இந்த நேரத்துல படிப்பு ரீதியா பெரிய அளவுல எந்த தடை தாமதமும் இருக்காது. அடுத்து இந்த சனி வக்ரம் வேற எதுக்கெல்லாம் ஃபேவர் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வீடு இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். அதுல நான்காம் அதிபதி ஐந்தாம் இடத்துல வக்ரம் ஆகுறதுனால வீடு கட்டுற விஷயங்கள்ல சின்ன சின்ன தடுமாற்றம், சின்ன சின்ன குழப்பம், பூர்வீக சொத்துல ஏதாச்சும் குழப்பம் இப்படி ஏதாச்சும் வந்துட்டு போகலாம். பட் ஆனா இரண்டாம் இடத்தை சனி பகவான் பாக்குறதுனால குரு பகவானும் பாக்குறதுனால நேரத்துல வீடு கட்டுறதுலாம் உங்களுக்கு ஃபேவரான பலன்களை கொடுக்கும். தடைப்பட்ட விஷயங்கள்லாம் இப்ப திரும்ப ரீஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் நமக்கு ஒரு பாசிட்டிவான சைடை காட்டுது. அடுத்தது மெயினா பார்த்தோம்னாக்கா நான்காம் அதிபதி ஐந்தாம் இடத்துல வக்ரம் ஆயிருக்காரு. ஆகவே இந்த நேரத்துல ஏதோ ஒரு வகையான அடையாளம் புரியாத மன வருத்தம், மன உளைச்சல் அப்படி ஏதாச்சும் கொஞ்சம் வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனதுக்குள்ள ஒரு விஷயத்தை வச்சிருப்பீங்க, பட் ஆனா வெளியில நடிச்சிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது மெயினா பார்த்தோம்னாக்கா தாய் சார்ந்த விஷயங்கள், தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். மேலும் தாயாரோட எப்பயாச்சும் வாக்குவாதம் அப்பப்ப வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே தாயாரோட பெருசா வாக்குவாதம் பண்ணாம தாயாரை அனுசரிச்சு செயல்படுறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே சமயத்துல தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் ரெண்டுலையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த நேரத்துல நான்காம் அதிபதி அவர் வக்ரம் ஆகுறதுனால தாயாருக்கு அதிகமான கவலைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பிள்ளைகளுடைய கவலைகள், பிள்ளைகள் சார்ந்த வகையில கவலைகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே தாயாரை கொஞ்சம் கேர் பண்ணிக்கிறது சிறப்பான பலன்களை இந்த நேரத்துல உங்களுக்கு கொடுக்கும். ஓவரால் அந்த சனி வக்ரம் நம்முடைய ராசிக்கு பெருசா வீக் பண்ணல. என்னை பொறுத்தளவுல அந்த சனி வக்ர பயிற்சியில மெயினா கவனம் செலுத்த வேண்டியது ஹெல்த், உடைய உடல் ஆரோக்கியம், உடைய மன ஆரோக்கியம் ரெண்டுலையும் கவனம் செலுத்தணும். உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, டயத்துக்கு சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, டயத்துக்கு கரெக்டா தூங்கிடுங்க. சோ இதெல்லாம் நீங்க சரியா பராமரிச்சாலே உடல் ஆரோக்கியம் உங்க கையில வசப்படும். அடுத்தது மெயினா பார்த்தோம்னாக்கா மன ஆரோக்கியத்தை தக்க வைக்கிறதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த இடங்களுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு பிடித்தவர்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசுங்க. மேலும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, ஏன்னா இந்த நேரத்துல ஐந்தாம் அதிபதி வக்ரமா இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு சிறப்பாக கொடுக்கும். ஆகவே குலதெய்வ வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, உங்க வீட்டிலேயே அமர்ந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைச்சு வழிபடுறதும் மன அமைதியை கொடுக்கும். ஓவராலா உங்க மன அமைதியை தக்க வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு தோணுதோ அதெல்லாம் பண்ணுங்க. அதெல்லாம் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல பிள்ளைகள், குழந்தை பாக்கியம் இது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா செயல்படுறது சிறப்பு. மெயினா அந்த பிரெக்னண்டா இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா அவேர்னஸா இருக்கணும். மற்றபடி பெருசா எந்த விஷயத்திலையும் வீக்கான பலன்கள் இல்ல, சாதகமா தான் இருக்கு. வாழ்த்துக்கள். ஓகே, இப்போ அடுத்ததான் ஒரு சின்னதா ஒரு கிளியரிட்டி உங்களுக்கு கொடுத்துட்றேன். இது வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் தான், ஒரு பொதுவான பலன்கள் தான். இது உங்களுடைய பர்சனல் ஹெராஸ்கோப்புக்கு தகுந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பர்டிகுலரா ஒரு சில சேஞ்சஸ் அப்படிங்கிறது இருக்கும் டெஃபினட்டா. மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்திகள், உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்புகள், இது சார்ந்த வகையில ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கும். ஆகவே ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் செயல்படுத்த போறீங்க, இந்த நேரத்துல செயல்படுத்தியே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய பர்சனல் ஹெராஸ்கோப்பை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிட்டு நடக்கிற தசாபுக்தி ஃபேவரா இருக்கா, நீ எது சம்பந்தமான விஷயங்கள் ரிலீஃப் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அது சம்பந்தமான விஷயங்களை நமக்கு ஃபேவரான பலன்கள்லாம் கிடைக்குமான்னு ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அந்த டிஸ்கிளைமர் இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்குறேனாக்கா, ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா கோச்சார ரீதியா ஒரு பேடான இன்ஃபுளுன்ஸ் நடந்துட்டு இருக்கும். பட் ஆனா தசாபுக்தி பர்சனல் சாட்ல வந்து தசாபுக்தி ரொம்ப ஃபேவரா இருக்கும். சோ அவங்க அந்த கோச்சார பலன்களை பார்த்துட்டு இந்த நேரம் நமக்கு சரியில்லாத நேரம் அப்படின்னு நினைச்சு தப்பா புரிஞ்சுக்கிட்டு கிடைக்கிற வாய்ப்பை மிஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இன்னொரு அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம வரணும். கோச்சாரம் ரொம்ப ஃபேவரா தான் இருக்கும். பட் ஆனா பர்சனல் ஹெராஸ்கோப்ல தசாபுக்தி அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லாம அன்ஃபேவரா இருக்கும். சோ அவங்களுக்குமே ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது சேஞ்சஸ் ஆகும். பாசிட்டிவா சொல்லியிருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு நடக்கிறது பூரா நெகட்டிவா இருக்கும். அதுக்கு காரணம் உங்களுடைய பர்சனல் சாட்ல இருக்கக்கூடிய தசாபுக்திகள். ஆகவே சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு சிமிலரா ஓவராலா கரெக்டா வருதுனாக்கா பெருசா நீங்க ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, பர்சனல் சாட் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. மேபி உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சேஞ்சஸ் ஆகுது, நீங்க நிறைய நெகட்டிவா சொல்றீங்க, எனக்கு ஆனா பாசிட்டிவா நடக்குது அப்படின்னு ஃபீல் பண்றவங்க மட்டும் உங்களுடைய பர்சனல் சாட்டை ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து அனலைஸ் பண்ணிக்கோங்க. அதே போல பாசிட்டிவா சொல்ற இடத்துல நெகட்டிவா நடக்குதுனாலும் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க உங்களுடைய பர்சனல் சாட்டை.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.